2 நாள் பயணமாக குடியரசுத் தலைவர் droupadi murmu நாளை திருச்சி வர உள்ள நிலையில் அதற்காக ஹெலிகாப்டர் தளத்தில் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். இந்திய குடியரசுத் தலைவர் அவர்கள் 2 நாள் சுற்றுப்பயணமாக தமிழகம் நாளை வருகை தர உள்ளார். நாளை அவர் நேரடியாக சென்னை விமான நிலையம் வருகிறார். அங்கிருந்து சென்னையில் நடைபெறவுள்ள சில நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிறகு 3ஆம் தேதி காலை 11 மணி அளவில் சென்னை விமான நிலையத்திலிருந்து திருச்சி விமான நிலையம் வருகிறார். இங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்கிறார். அங்கு மாணவர்கள் மத்தியில் உரையாற்றுகிறார். உரையாற்றிய பிறகு மாணவர்களுக்கு அந்த பட்டங்களை வழங்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து மீண்டும் ஹெலிகாப்டர் மூலமாக திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோவில் அருகே உள்ள கொள்ளிடம் ஆற்றங்கரையில் ஏற்கனவே அமைக்கப்பட்ட ஹெலிபேட் தளத்தில் வந்து இறங்குகிறார். அங்கிருந்து சாலை மார்க்கமாக ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோவில் சென்று சாமி தரிசனம் செய்கிறார். அதற்காக பாதுகாப்பு ஏற்பாடுகள் திருச்சி மாவட்டம் முழுவதும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக குடியரசுத் தலைவர் அவர்கள் திருச்சி விமான நிலையத்திலிருந்து திருவாரூர் செல்லும் வழியிலும், திருவாரூர் பல்கலைக்கழகத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் வந்து கொள்ளிடம் ஆற்றுகளில் அமைக்கப்பட்டுள்ள அந்த ஹெலிபேட் தளத்தில் இறங்கும் இடத்திலும் காவல்துறை அதிகாரிகள் தொடர்ந்து ஒரு வார காலமாக ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் அந்த ஹெலிகாப்டர் இறங்கும் தளத்தில் இன்று ஒத்திகை நிகழ்ச்சி பார்க்கப்பட்டது. வான்வழி பாதுகாப்பு படை அதிகாரிகள் மற்றும் காவல்துறை சேர்ந்த உயர் அதிகாரிகள், திருச்சி மாவட்ட ஆட்சியர், திருச்சி மாநகராட்சி ஆணையர் உள்ளிட்ட அதிகாரிகள் அந்த ஹெலிபேட் தளத்தில் இன்று காலை ஆய்வு மேற்கொண்டார்கள். தொடர்ந்து நேற்றும் இந்த ஹெலிபேட் சோதனை அந்த ஹெலிகாப்டர் இறங்கும் தளத்திலிருந்து சோதனை நடைபெற்றது. மீண்டும் இன்று மாலையும் வந்து அந்த சோதனை நடைபெறவுள்ளது. 3ஆம் தேதியான மாலை 4 மணி அளவில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோவிலில் இந்திய குடியரசுத் தலைவர்கள் சாமி தரிசனம் செய்வதை முன்னிட்டு திருச்சி மாவட்டம் முழுவதும் பாதுகாப்பு பணியில் காவல்துறை ஈடுபட்டு வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி தீபன்.